ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு முக்கிய செய்தி. இப்போ சவுதி அரேபியாவில் வந்து ஹவுஸ் டிரைவருக்கு வந்து சவுதி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குனாக்க, வார விடுமுறை அப்படின்ற வந்து அறிக்கை விட்ருக்காங்க. இது வந்து நேற்றைய உள்ள வந்து அறிக்கை. இந்த அறிக்கை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து விட்டுருந்தாங்க, சரிங்களா? அது வந்து இங்கே வந்து செயல்படலை. அது திரும்ப வந்து கவர்மெண்ட் ரீஸ்டார்ட் பண்ண மாதிரி திரும்ப சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வாரம் ஒரு நாள் வந்து ஹவுஸ் டிரைவர் அனைவருக்கும் வந்து பணிப்பெண்ணாக இருக்கட்டும், ஹவுஸ் டிரைவராக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வாரத்தில் ஒரு நாள் லீவு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் சவுதி மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சவுதி குடிமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னாக்க, நீங்கள் என்ன வேணால் ரூல்ஸ் வேணாலும் போடுங்க, நாங்கள் அந்த ரூல்ஸை வந்து சரியான கடைப்பிடிக்க மாட்டோங்கிற மாதிரி தான் இங்கே உள்ள வந்து மக்கள்கள் சவுதி மக்கள் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. எப்படின்னாக்க, சரியான லீவு கொடுக்கறதில்ல. அதே மாதிரி லீவு சேலரியும் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கு. எப்படின்னாக்கா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போனால் ஒரு மாதம் சேலரின்னு இருக்காங்க. ரெண்டு தடவை நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போனால் 2 வருஷ சேலரி அப்படின்னு கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு. இப்படி சொல்லியும் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறது தான் செய்வோன்னு வந்து இந்த ஊர் மக்கள் அப்படி தான் பண்ணுறாங்க. இதை வந்து எல்லா மக்களும் வந்து கடைப்பிடிச்சாங்கனாக்க இங்கே சவுதியில் உள்ள டிரைவர்களுக்கும் பணிப்பெண்களுக்கும் இங்கே வேலை பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் எப்படின்னாக்க, வீட்டில் உள்ள பணிப்பெண்களுக்கும் வந்து வேலை அதிகமாக இருக்கும். இங்கே சவுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து 12 மணி நேரம் டியூட்டின்னு 12 மணி நேரம் டியூட்டின்னு சொல்லி அவங்கள வந்து வேலை ஓவராக இருக்கும். நமக்கும் வந்து அதே மாதிரி தான் இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நமக்கும் அப்படி தான் வந்துச்சுனாக்கா நமக்கும் வேலை வந்து போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துருவாங்க. அப்படி தான் ஓடுது இங்கே சவுதி அரேபியாவில். நமக்கு வாரத்தில் ஒரு நாள் கொடுத்தா, இப்போ இது டூரிஸ்டாக்கு இருக்கிற நேரத்தில் நம்ம ஒரு நாள் வெளியே போய் அப்படி இப்படின்னு சுற்றி பார்த்துட்டு நம்ம வரலாம், சரிங்களா? இது வந்து இந்த ஊர் வந்து நல்லா கடைப்பிடிச்சாங்கனாக்கா கவர்மெண்ட்டு சொல்கிறதோட நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இந்தியாவை சேர்ந்த 2 பேரை கொலை செஞ்சதுக்காக மரண தண்டனை விதிச்சிருக்காங்க கவர்மெண்ட்டு.
ஆமாங்க, 2017இல் 20 வருஷமாக ஒருத்தர் மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க. சவுதி அரேபியாவில் வந்து கேரளாவில் சேர்ந்தவங்க வந்து 2 பேர் ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்துருக்காங்க. அந்த மளிகை கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் இந்த சவுதி குடிமக்கள் இருக்காங்கல்ல, இந்த ஊர் சவுதி குடிமக்கள் வந்து அவங்கள வந்து கடையை கொள்ளையடிச்சிட்டு பணத்தை எடுத்துட்டு 2 பேர்த்தையும் கொலை பண்ணியிருக்காங்க. இந்த இது தெரிஞ்சு 2017 கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக அந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கேஸோட வந்து விடிவு காலம் வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இப்போ தான் வந்து அதை இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கலான்னு சொல்லி கவர்மெண்ட்டு அறிவித்து இப்போ 2 பேர்த்துக்கு மரண தண்டனை. யார்? இந்த சவுதி குடிமக்களுக்கு. அவங்க பேர் போட்டிருக்காங்க. அந்த பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. அதை நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? ஆமாம், இப்படிலாம் நடக்குது சவுதி அரேபியாவில். பார்த்து எச்சரிக்கையாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனையும் ரொம்ப கொடூரமாக இருக்குது. நம்ம வந்து இங்கே பொழைக்க வந்திருக்கிறவங்க வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருந்துட்டு ஊருக்கு போகிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இவங்கள்ட்டையும் நம்ம சண்டை போடாத அளவுக்கு நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். நிறைய பேர் நல்ல சவுதிகளும் இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து எந்த வித வம்பு தும்புக்கும் போகாமல் நல்லபடியாக ஊருக்கு போய் நம்ம ஊரில் போய் நம்ம செட்டில் ஆகிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்த்து இன்ஷா அல்லாஹ் நம்ம இருந்துக்கலாம். சவுதி அரேபியாவில் நிறுவனம் தினம் அப்படின்னு முன்னிட்டு வருகின்ற 22ஆம் தேதி, பிப்ரவரி 22ஆம் தேதி கவர்மெண்ட் ஹாலிடேன்னு சொல்லி விடுமுறை விட்டுருக்காங்க அரசோட விதிகள் படி, சரிங்களா? வர பிப்ரவரி 2ஆம் தேதி நிறுவன தினங்கிறனால சனிக்கிழமை வந்து லீவு. சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு ஹஜ் செய்பவர்களுக்கு பதிவு தொடங்கியது, சரிங்களா? இந்த ஆண்டு ஆன்லைனில் புக் பண்ணுறவங்க ஆன்லைனில் புக் பண்ணிக்கலான்னு சவுதி கவர்மெண்ட் அரசாங்கம் சொல்லியிருக்கு. இது வந்து உள்ளூர் மக்கள் சவுதியில் இருக்காங்கல்ல, சவுதியில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வெளிநாட்டவர்களுக்கும் நம்மள மாதிரி இந்த இங்கே வந்து வேலை பார்க்குறாங்கல்ல அவங்களுக்கும் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அஃபீஷியலாக வந்து அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால் அதில் போய் நம்ம வெப்சைட்டில் போய் நம்ம வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். சவுதியில் உள்ளவங்க வந்து குடிமக்கள், சவுதி இந்த ஊர் குடிமக்கள் இருக்காங்களா, சவுதி குடிமக்களுக்கும் நம்ம அஜ்னபி அவங்களுக்கும் வந்து ஹஜ்ஜு வந்து தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்ஷால்லா. அதில் போய் நம்ம புக் பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்துக்கு ஹஜ்ஜி வந்து நம்ம பயணிச்சுக்கலாம் இன்ஷால்லா. என்னோடய சேனலை வந்து பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுருங்க. சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சவுதி நியூஸு அப்பப்போ வர்றதுக்கு இது பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.